Hi friends, good morning. பாருங்கள், என்னோடய செம்பருத்தி செடியில் எவ்வளோ மாவுப்பூச்சி இருக்குன்னு. ஸோ எப்பயுமே எனக்கு செம்பருத்தி செடியில் மாவுப்பூச்சி வராது. ஸோ இப்போ ரெண்டு வாரமாக சரியான மெயின்டெனன்ஸ் இல்லாதனால செடி ஃபுல்லாக இவ்வளோ மாவுப்பூச்சி இருக்குது. ஸோ இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பற்றி தான் இன்றைக்கி லாங் வீடியோவில் டாபிக் தான். வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு இதை வந்து ஆர்கானிக் வேல அந்த மாவுப்பூச்சியை கம்ப்ளீட்டாக ரிமூவ் எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி லாங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ மெயின்டெனன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி மாவுப்பூச்சி வந்துடும், ரொம்ப ஸ்பீடாக பரவும். நீங்கள் ஒரு வாரத்தில் நான் கம்ப்ளீட்டாக செடி ஃபுல்லாக பரவிடும். ஸோ நான் எப்படி இதை கரெக்ட் பண்ணேங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இன்றைக்கி லாங் வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு செய்யலாம். ஸோ பாருங்கள், அதை கிளியர் பண்ணதுக்கப்புறம் இந்த செடி எப்படி இருக்குன்னு கம்ப்ளீட்டாக க்யூர் ஆகிடுச்சு. இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத பற்றியும் டீட்டெயில்டாக நம்ம லாங் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.